ஒரு மூடன்
ஃபைவ் தேர்ட்டி அந்த சரியா இருக்கும்.
ஒரு மூடன்
நான்
ஒரு மூடன்
கதை சொன்னான் கதை அதுதான்.
நான்
ஒரு மூடன்
கதை சொன்னான் கதை அதுதான்.
இது காதல்
தெய்வீகம்
போற.
கதை சொன்னான்
அது இதுல இல்லடா, அது வேற பாட்டுறா.
இதுல இல்லையா? இந்த கல்லறையில் இருக்கக்கூடிய சமாதிகள் அனைத்தும் காதலியின் தோற்றம் போல் இருக்கின்றன. பெண்ணை படைக்காதே கண்ணனே, பாவமாகவே பரிதாபமாகவே.
பெண்ணை படிக்காத
எந்த மலையனோ சொன்னால் பொருத்தமா, பெண்கள் உலகமே நரகமா.
ஒரு மூடன்
அதை சொன்னால்
கதை.
ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்தது ஒரு ஆலமரம்.
அட கொலகார பாவி, அந்த பாட்டுலடா அது இல்லடா.
அந்த பாடல் இல்லையானே? அடுத்த வரி என்ன வரி வரும்?
நீங்களே சொல்லுங்க.
புருத்தி, உன்னை மணக்கணும் என்று நினைத்தேன், அதுவும் என்னால் முடியவில்லை. உன்னை விளக்கணும் நினைக்கிறேன், அதுவும் என்னால் முடியவில்லை. காரணம், அஞ்சு காசு மண்ணை சுத்திக்கிட்டே இருக்கேன். கையை உடைத்தாலும் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே.
கல்லை உடைத்தார் கல்லை உடைத்தார் நீர் வரும் ஆலை வடல்களோ அழகான பிள்ளைகளோ.
ஆடலாடம்மாய் விழியால் கொல்லலா காதல் காவியம் வேஷமே.
ஒரு
அதை சொன்னார்
கதை
அதுதான்
இது காதல்,
தெய்வீகம்
இது காதல்.
போலாதொரு மூடன் அதை சொன்னான் என் கதை அதுதான். காலகத்தில் அங்கு முகமாக சுட்டுக் கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு உருவம் என்னை தாண்டி சென்றது. ஆனால் அந்த உருவத்தினுடைய கதைகளை கேட்கும் பொழுது மிகப்பெரியதாக இருக்கிறது. யாராக இருக்கலாம்? எம்மிடத்தில் காரணம் இருந்த காரணத்தால் கனகத்தில்
வாண வாண டக்குன்னு அப்படியே வானத்தை வச்சு
யூடியூப் எடுக்கும் Mayakulam madhavan அவர்களுக்கு அந்த பாடலை பாராட்டி மா டி நாகனி வளன் அவர்கள் நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார்.
மைக் எட்டலைன்னா இப்படி துணியை வச்சுட்டு பேச வேண்டியதானே.
எனக்கு அன்பளிப்பு தந்து என்னை உற்சாகப்படுத்திய அன்பு அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பாட பாட வைத்த
மேலும் இந்த இசை கலைஞர்களுக்கும் அருண் அண்ணா அவர்களுக்கும் ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் நெஞ்சார்ந்த
நன்றி நன்றி.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யார் யா நீ?
நீங்க யாரு?
என்னைய வந்து யாருன்னு இதுவரைக்கும் எவனும் கேட்டதில்லை.
என்னை வந்து யாரும் இந்த மாதிரி எதிர்த்து பேசுனதில்ல.
தம்பி, என்னைய பத்தி நீ புரியாம பேசிக்கிட்டு இருக்க.
அண்ணே என்னை பத்தி நீங்க புரியாம பேசுறீங்க.
என்னடா நொன்ன இல்லை, என்ன தெரியாம தான் கேட்கிறேன். என்ன நொன்ன?
நானும் தெரியும், நானும் தெரியாம பேசுறேன்.
நீயும் நானும் கூட பிறந்து குடலு வெட்டுக்கு வெட்டுக்கு அஞ்சு வச்சு நொன்ன.
அப்புறம் என்ன, உங்க அப்பாட்ட எங்க ஆத்தா வந்தாலா இல்ல எங்க அப்பாட்ட உங்க ஆத்தா வந்தாலா? தம்பி நீங்க யாருங்க?
யார் யா நீ? அப்படி விவரமா கேட்கணும்.
அப்படி விவரமா சொல்லணும்.
எதை சொல்ல சொல்ற?
எதை கேட்க சொல்றீங்க?
நான் எதையும் சொல்லுவேன்.
நான் எதையும் கேட்பேன்.
நான் மேலோகவாசி, நான் பிரம்மச்சாரி, நான் ஒரு சித்தன், நான் பொதுநல தொண்டன்.
நான் பூலோகவாசி, நான் சம்சாரி, நான் ஒரு புத்தன், நான் சுயநல தொண்டன்.
தம்பி,
அண்ணே
நான் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமா?
பெருசா சிறுசாக்குவேன், சிரிச்ச பெருசாக்குவேன்.
சத்தியமா?
சத்தியமாயா?
அப்ப எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
என்னப்பா உதவி பண்ண?
பெருசா சிறுசாக்க வேணாம், நம்மக்கிட்ட ரொம்ப நாளா ஒன்று சிறுசாவே இருக்கு. தயவு செய்து அதை மட்டும் பெருசாக்கி விட்டீங்கன்னா போதும்.
நான் மடப்பல. நான் எந்த பரிசு சொல்றேன், நீ எதை பரிசாக்க சொல்ற?
எந்த பெருசா சொன்னீங்க?
ஏண்டா, நான் சின்ன பனித்துளியை வந்து வெள்ளமாக்குவேன், சின்ன ஒரு குன் கல்ல ஒரு பெரிய மலையாக்குவேன்.
ஓ, அவ்வளவுலாம் கஷ்டம் வேணாம் சாமி. நம்ம வீட்டில் புடலங்காய் சிறுசாவே காய்ச்சிக்கிட்டு இருக்கு. நீங்க பார்த்து செஞ்சீங்கன்னா அது பெருசாயிரும். அதுக்கு சொல்ல வந்தேன்.
கல்லை கட்டி தொங்க விட்டா அது வரைக்கும் நீளமா வந்துடும்டா.
கல்லை கட்டி தொங்க விட்டு பார்த்தேன், கல்லையும் தூக்குதே தவிர சுருங்கிக்கிட்டே தான் போகுது.
கூடு விட்டு கூடு பாயக்கூடியவன்.
நாங்க வீடு விட்டு வீடு பாயக்கூடியவன்.
விளக்க மாத்தி பூசை தான் கிடைக்கும்.
ஏங்க அப்படி இல்லைல்ல, அதுல ஒரு விஷயம் இருக்கு.
இல்ல வீடு விட்டு வீடு வாஞ்சா என்ன விஷயம் இருக்கு?
நமக்கு தெரியாத வீட்டுக்கு போனாதே விளக்கமா தடி, தெரிஞ்ச வீட்டுக்கு போனா அன்புள்ள அடி.
ம் ம் சரி அடிக்கட்டும்.
அடிக்கட்டு.
வீணாகான பிரியன் யார் வல்லல்ல இல்ல நான் நாக்குட்டியா கலகம் பண்ணக்கூடியவையா நாரத.
வீணா போன பிரியதுக்கு இங்க நாய் லொல்லுன்னு உங்களுக்கு நீங்க தானே சொன்னீங்களா? ஓஹோ சாமி, நீங்க தான் நாரதரா?
ஆமப்பு.
இன்னைக்கு தான் உங்களை உசுரோட பாக்குறேன்.
ஏண்டா?
இதுக்கு முன்னாடி பெரிய கூட வாய் சொல்லும் வரைபடத்தில் தான் பார்த்திருக்கேன்.
ஏ
நாரதர் இப்படித்தான் இருப்பாரு, இதெல்லாம் செய்வாரு, இப்படிலாம் சொல்லுவாரு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க எம்மா பெரிய ஆளு. அடடா, ஒரு காலத்துல ஒரு பொம்பளை இதுல வாய் வச்சு ஞாபகம் இருக்கா?
என்ன சொல்ற?
எங்க இரணியம் பொண்டாட்டி லீலா விட்டு இதுல வாய் வச்சு தொப்புள்ள.
அத சொல்றியாப்பு?
ஆ
அதாவது லீலாவதி வகுத்துக்குள்ள பிரகலாதன் சிசுவா இருந்தான்.
சரி.
ராதாகிருஷ்ண மந்திரத்தை சொல்லணும்ன்றதுக்காக இரணிய முண்டாட்டி லீலாவதியுடைய தொப்புள் தொப்புள் கொடி பந்தங்கள் சொந்தங்கள் தான் நிறைந்தது.
ஓ அப்படியா?
அதுக்காக வச்சேன்.
ஒரு காலத்துல அறுபது பிள்ளைய பத்தி இல்லாமல பொம்பளையா மாறி, உண்மையா?
நாரதா இருந்த நான் நாரதி எனக்கூடிய பெண்ணா மாறி சாலதுவஜன் எனக்கூடிய மலைநாட்டு அரசன் கிட்ட சிற்றின்பம் கூடாது பேரின்பத்தால் அறுபது குழந்தைகளை மூணே முக்கால் நாளிகளை சிக்ஷித்த.
சரி, அறுபது பிள்ளையில பக்கருக்கு பொம்பளையா மாறினீங்க. எப்படி பொம்பளையா மாறினீங்க?
அமிர்த சரஸ் எனக்கூடிய ஒரு குளத்துல மூழ்கி குளிக்க சொன்னார் எங்க தாத்தா.
ஓஹோ.
மாய்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக மூழ்கும் பொழுது நாரதரா மூழ்கினேன்.
ஆ ஆ இப்போ எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
மூழ்கி எழுந்திரிச்சுமே பெண்ணா மாறினேன்.
நீங்க ஒரு ஊருன்னு வாங்க, மாவிலங்கையில் ஊரணி இருக்கு, அதில் முங்குங்க, பொம்பளையா மாறிடுவீங்க.
என்னையா பண்ணணும்? ஆ ஆ ஆ ம்
எனக்கு ஒரு முப்பது புள்ள மட்டும் பெற்று கொடுத்துட்டு போங்க.
அட போடா வெட்டிப்பட.
ஏன் சாமி?
மாய்கிய வெல்ல முடியாதுன்றதை காட்டுறதுக்காக என் பாட்டை நாடிய கபட நாடகம் அதெல்லாம்.
ஓஹோ, அப்ப நீங்களா ஆடிக்கிருவீங்க.
எல்லா குளத்திலையும் மூழ்கினா வருமா?
ஆ
அமிர்தசரஸ் எனக்கூடிய பஞ்சாப்ல இருக்கு, அங்க போ.
ஓஹோ,
இப்ப மூழ்கினா கூட நினைச்சு மூழ்கினா பெண்ணா மாறலாம்.
வாங்க.
ஆமா,
அப்ப வாங்க, உடனே வண்டி ஏறுவோம். ரெண்டு பேருமா போய் அந்த அமிர்த சரசில் முங்குவோம். அம்மா, நான் எதுக்கு முங்க, இவர் முங்கிட்டாதான், நீங்கள் அதில் முங்குங்க, பொம்பளையா மாறுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முப்பது பிள்ளைய பெற்றெடுப்போம்.
அங்கதாப்பா ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது.
ஜாலியன் பாக் படுகொலை. சரி, ஆமா, எங்க இடத்துக்கு வராதால் வந்திருக்கியே, ஏதாவது சாப்பிட்றீங்களா?
பசி இல்லாதவன் தம்பி, பசி இல்லாதவன்.
ஆ பசி இருக்காது. ஆமா, வர்ற வழியில் எதுவும் புழுதியில் விழுந்துட்டீங்களோ?
என்ன எப்படி கேட்கிற?
இந்த மேல்வார் கூட புழுதி ஒட்டியிருக்கே.
இல்லையா, அதெல்லாம் சந்தனம்யா.
சந்தனம் எதுக்கு சந்தனத்தை போடுறீங்க நீங்க?
ஏன்னா நான் கட்ட பிரம்மச்சாரி. கையில வச்சிருக்கிறதும் கட்ட, காலில் போட்டிருக்கிறதும் கட்ட, கழுத்துல போட்டிருக்கிறதும் கட்ட, இதுவும் கட்ட, இதுவும் சந்தன கட்டை.
ஓ, அதனால சந்தனம் கட்டி அப்படி தெரியுது. இங்க வாங்க, சொல்லுக்கு வில்லுக்கு பாட்டுக்கு உண்மையாக பாட்டுக்கு விளக்கம் தருவீங்களா?
அகத்தியரியா, விஜயன், நாரதர். உண்மையா? என்னையா இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? என்ன பாட்டுக்கே நாரதர்னாலும் என்ன கிட்ட வந்து நீ என்ன பாட்டுக்கு விளக்கம் கேட்க போற?
தாயின் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இந்த பாட்டுக்கு என்ன விளக்கம்?
அதுதானே முக்கியம். ஏன்னா தெய்வங்கள் குடியிருக்கக்கூடியது கருவறை, நம்மளும் கருவறையில் இருக்கோம். அப்ப கருவறை நம்ம சுமக்கிறாளே அவ தாய் தானே. சிறந்த கோயில் இல்லையில, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்பா சொல்றத அப்படியே கேட்டு நடந்தா நன்மை நடக்காத. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தங்களுக்கு கந்தபுராணம் தெரியுமா?
அம்மா
கந்தபுராணத்தை கேட்கிறேன்.
என்ன கேட்க போற?
அருவா மீச கொடுவா பார்வா ஆறுமுகம் தான் கையை வச்சா தூள்.
இது சினிமா பாட்டியா?
இது கந்தபுராணம்ங்க.
ஏண்டா அருவா மீச கொடுவா பாவா,
ஆறுமுகம் தான் கையை வச்சா தூள்.
இது சினிமா பாட்டு தானே?
இது கந்தபுராணத்தில் இருக்குங்க.
ஆனா கந்தபுராணத்தில் விளக்கம் சொல்லலாம் தம்பி.
எப்படி?
அருவா மீச கொடுவா பார்வை யாருக்கு?
சரி சரி, யாருக்கு?
சூரபதுமனுக்கு.
ஓஹோ
அவனை ஏற்று நின்றவ யாரு? ஆறுமுக பெருமான்.
ஓஹோ,
கையை வச்சான் அவன் வம்சவழியே தூள் தூளா பொடி பொடியா போயிட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அதான் அருவா மீச கொடுவா பார்வை ஆறுமுகம் தான் கையை வச்சான். தோல்
தங்களுக்கு சிவபுராணம் தெரியுமா?
தெரியுமியா?
ஏ உச்சி மண்டையில சுருங்குது, ஒன்னா பாக்கையில கிறங்குது.
ம் அம்பாள் ஒரு வட்டம் கோச்சுக்கிட்டானாம். ஏன்னா ஜடாமகுடத்துல கங்கையை சிவபெருமான் சுமந்துக்கிட்டு இருக்கான்றதுனால ஓ உச்சிமண்டையில் எனக்கு சுருங்குது அப்படின்னு
ஓஹோ, அப்படி என்றால் தங்களுக்கு ராமாயணம் தெரியுமா?
சொல்லியா? என்ன கேட்க போற ராமானா?
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
அதாவது லட்சுமணனுக்கும் ராவணனுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப லட்சுமணன் சொல்றான் ராவணனை பார்த்து, ராவணா என்னைய சாதாரணமா இடப்படாத, நான் அடிச்சா நீ தாங்க மாட்டடா, அடிக்கிற அடியில நாலு மாசம் ஆகும் தூக்கிட்டு எந்திரிக்க, ஓடி போயிரு.
ஓ, அப்படி சொன்னதுனால பரவாயில்ல. இவ்வளோ பேச்சு பேசுறீங்க, இங்கே வாங்க.
நான் வந்தேன்
உங்கள்கிட்ட ஒரே ஒரு சின்ன சந்தேகம் மட்டும்.
கேளியா?
ஆயுத பூஜை கொண்டாடுறாங்களே, அந்த ஆயுத பூஜை எப்போ எது எதுக்கு எதை சுத்தம் பண்ணணும், எது எதுக்கெல்லாம் சூட தீபாரணம் காமிக்கணும், எதுக்காக கும்பிட்றாங்க?
ஆமா அப்பா, ஆயுதங்கள் அப்படின்னாவே இந்த ததிசி முனிவர்கிட்ட போய் இந்த ஒரு சூரனை அழிக்கிறதுக்காக, முத்திரை சூரியனை சூரனை அழிக்கிறதுக்காக தேவர்கள்லாம் ஆயுதங்கள் கேட்க அவருடைய ஜீவ சமாதாகி அந்த நடு எலும்பு தண்டுக்குள்ள அதை வச்சு வஜ்ர ஆயுதம் செஞ்சாங்க. அது ஒன்று. இது எல்லாம் போக இந்த ஆயுதங்கள் இந்த உலகிலே மகாபாரதத்தில் முக்கியமான ஒரு மரத்தில் ஆயுதங்களை வச்சுட்டாங்க. மறுபடியும் போருக்காக அந்த ஆயுதங்களை பூரா எடுத்தாங்க. இது ஒன்று. அடுத்து எந்தெந்த ஆயுதங்களுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு.
ஓ,
இப்போ ஆயுதம் அப்படின்னா, ஆயுதம் என்பது என்ன?
வேலை பார்க்கக்கூடிய கருவி,
கருவி, பயன்படுத்தக்கூடியது பொருள்.
பொருள்,
அது ஒரு பொருள். அப்ப எழுதக்கூடிய பேனா கூட ஒரு பொருள் தான்.
பொருள் தான்.
அதுக்கும் பூஜை பண்ணணும், அதுக்கு எழுதணும்.
ஓஹோ, ஆ, இல்ல
புத்தகத்திலிருந்து எல்லாமே, நூல்களிலிருந்து ஏடுகளிலிருந்து எழுத்தாணி முதல் கண்டு.
இப்ப மைசெட்டுக்காரு வந்து ஆயுத பூஜை கொண்டாடணும். அவர் எதுல பொட்டு சந்தனம் வைக்கணும், எதுக்கு சூட தீபம் காமிக்கணும்?
ஐயா இந்த வச்சிருக்காருல்ல, அவர்கிட்ட என்னென்ன அந்த குழாய் இருக்கோ, என்னென்ன கருவிகள் இருக்கோ, உபகரணங்கள் இருக்கோ, அதுக்கு பூரா சந்தனத்தை தொட்டு வச்சு சூடத்தை காட்ட வேண்டியது.
ஒரு சமையல் வேலை பார்க்கிற பெண்மணி அவ எதுக்கு பொட்டு சந்தனம் வைக்கணும், சூட தீபம் காமிக்கணும்?
அவங்களுக்கு ரொம்ப பிரதானமாக இருக்கக்கூடியது கரண்டியா அருவாமனையை, அதை வச்சு சந்தனம்.
எனக்கு இப்பத்தான் ஒரு பெரிய சந்தேகம் வருது.
என்னப்பா?
ராத்திரி ஒரு மணிக்கு மேல மதுரை மாட்டுத்தாவணியில் அந்த வேலை பார்க்குறாங்கல்ல பொம்பளைங்க, அவங்க எதுல பொட்டு சந்தனம் வச்சு சூட தீபாவளி காமிப்பா?
ம், அவங்க எந்தெந்த இடத்துல வைக்கணும்னு புரிய போடுறாங்களோ அந்த இடத்துல அவங்க வச்சுக்கிறா. போடா
வச்சுக்கிற பரவாயில்ல. உங்களுடைய தகப்பனார் பெயர்?
பிரம்மா.
அடடாடாடாடா, பரமாபத்த பிள்ளையா நீங்க?
டே பர்மா வந்து தேக்கு விளையிற மா மாநிலம் யா. நான் பிரம்மனுடைய மகன்.
பிரம்மனுடைய மகன். மண்ணை படைப்பது, விண்ணை படைப்பது, என்னை படைப்பது எங்கப்பா யார் மசில புடுங்க போனாரு?
எங்கப்பா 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 யாரு மசலையும் புடுங்க மாட்டாரு. ஏன்னா உனக்கு உடம்பு பூரா மசாலா தான்டா இருக்கு, அதை புடுங்குறதுக்கே ஒரு வருஷம் ஆயிரும். ஆனா ஊரறிய உடைக்கிறது உங்க அப்பா, ஒருத்தருக்கு தெரியாம உடைக்கிறது எங்க அப்பா.
ஓஹோ, அப்படியா?
எப்படின்னு கேட்கிறியா?
எப்படி பார்க்க?
இருவர் பார்க்க ஒருவர் பண்ண பிண்டம் முடிச்சு அண்டத்தில் அடிச்சு பரத கண்டத்தில் உன்னை முண்டமாக வரவேற்பது எங்க அப்பா வேலை.
ஓஹோ, அப்படியா? தங்களுடைய தாயார் பெயர்?
கலைவாணி.
பெத்த தாய களவாணின்றீங்களே, நியாயமா?
கலைவாணி இல்லப்பா, கலைவாணி, கலைமகள், நாமடந்தை, தமிழ் செல்வி,
வேற? ஓஹோ, அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க?
பேசக்கூடிய ஆற்றலை தரக்கூடியவை,
சொல்லின் அதிபதி.
சொல் சொல்லுக்கரசி, சொல்லின் செல்வி.
ஓ, சொல்லுக்கரசி, சொற்போ பேரரசி.
ஆமா.
பரவாயில்ல. இங்க வரக்கூடிய காரணம் என்ன?
என்ன பற்றி விவரமா நீ கேட்ட இல்லையா?
ஆமா, என் பெயர் வீரத்தேவன்.
உன் பெயர் என்ன? உங்க அப்பா யாரு?
எங்க அம்மாவுக்கு புருஷன்.
டேய் மடப்பல, உங்க அப்பா தான் உங்க அம்மாவுக்கு புருஷன்.
ஆமா,
அவருடைய நாமோதயம் என்ன?
எங்க அப்பாவுக்கு ஓதம்லாம் கிடையாது.
பெயர் என்னையா?
அப்படி கேளுங்க. என் தந்தையினுடைய பெயர் கொடுவன்.
தாயின் பெயர்
கொடிச்சி.
அடச்சி.
கொடிச்சிங்க.
சரி, ஆளலம் செய் என்று இனிமையான கனம் கேட்டுச்சு.
என் தங்கை வள்ளி வந்திருக்கு,
வள்ளியா இல்லையா? வள்ளியான்னு கேட்டேன்.
வந்திருக்கு நான் சொல்றேன்.
தம்பி, வள்ளிய நான் பார்க்கணுமே.
அதுக்கு முன்னாடி குள்ளி ஒருத்தி இருக்கா, வளர்த்தியா ஒல்லி.
குள்ளியா? அது யாரு?
அது ஏன் ஆளு?
உன்னுடைய ஆளா? என் தம்பி, உனக்கெல்லாம் ஒரு ஆள் இருக்கா?
குப்பையை கிடக்கிற கொட்டாச்சியே ஒரு குச்சியை கோர்த்துட்டு கிடக்குது.
ம்,
நான் சும்மா தெரிய முடியுமா சாமி இந்த தண்டி ஆள்?
இருக்கட்டும்யா.
ஆ ஆ போய் ஆ
நீ என்ன பண்ற? விறு விறுன்னு போய் உன் ஆளை கூட்டியாந்து செட்டை விட்டுட்டு நீ அப்படி போய் நின்றுக்கையா?
நானும் அப்படி உட்காந்து விளக்கு பிடிக்கவா?
இல்லப்பு தம்பி, நீங்க வந்தீங்க, ஆசீர்வாதம் பண்ணேன்.
காலி ஆளும் மண்டையும் பாரு. ஆ சரி.
அப்ப நீங்க விரும்பக்கூடிய ஆளையும் கூட்டியாந்தீங்கன்னா நல்ல விதமா நாலு வார்த்தை எடுத்து சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவன்ல.
ஓஹோ, அப்படி போறீங்களா?
ஆ கூப்பிடியா?
அப்ப அந்த பிள்ளைய வர சொல்றேன். கூப்பிடவா?
ம்.
ஏ, ஒண்ணுக்கு இருக்க போன ஆளுகெல்லாம் ஓடியாங்க போய். பொம்பளை புள்ள வரப்போகுது, ஒண்ணுக்கு இருக்க போன ஆளுகெல்லாம் ஓடியாங்க போய். என் ஆளு வரப்போற, சீக்கிரம் வந்து ஏறுங்க போய். என்ன வாத்தியார் அங்கிட்டு ஒரு வகுத்த கலக்கலாமா? ஆக ஏ ஒண்ணுக்கு இருக்க போனாலும் வந்திருக்க போய். என் ஆளு வரப்போகுது, ஏறுங்க போய். ஏய், இந்த சாமான்ல ஏறி உட்காந்து வாசிய போல நாரதரை பார்த்தால் சந்தோஷப்படுவாள் என்னுடைய காதலி. ஏன்னா அவர்கிட்ட இது வாங்கணும்னு சொன்னான், ஆசீர்வாதம். ரொம்ப சந்தோஷப்படுவா.
கண்மணிகள்
வாமா, வருவா, அவள் வருவாள்.
வரமாட்டாளா? கூப்பிட்டா வரமாட்டாளா?
நான் கூப்பிட்டா வருவா.
கேட்ட பூவிது
ஆஹா,
பூஜை கேட்ட பூவிது
நேத்து தானே பூத்தது,
அடி பூத்தரே யாரே பார்த்தது
மேல போட்டதாவணி சேலையாகி போனது.
சேலையில விடுவதும் வேலையாகி போனது.
கொக்கு ஒன்று கொக்கி போடுது.
கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது. பாவாடை கட்டணில பாத்தி நீ வச்சோம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ வச்சோம். போகாம பார்த்து புட்ட நீ நின்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்ட இன்னும் சுச்சம்.
அது வெள்ள பேச்சுல ஆள தூக்குறே, கொஞ்ச நேரம் பாரு நான் புள்ளி ஏத்துறேன்.
புள்ளி ஓடு புள்ளி வாழ பள்ளு வேட்டி இழக்குது, மாமன் பேச்சு பேச்ச கேட்டு வேப்பம் குச்சி இடிக்குது.
பூட்ட கேட்ட பூவிது அடி பூத்ததே யாரே பார்த்தது.
தானே பூத்தது
ஊரெல்லாம் உன்னை பத்தி எழுவாக சொல்ல
தோதாக யாரும் இல்ல தூது சொல்லு.
பொம்பளைக்கு போதாது புள்ள.
சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுதே, கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேட்கிறேன்.
என்ன பார்த்து என்ன கேட்ட என்ன எட்டி மாத்துற காலு நீரும் கூடி போச்சு மாட்ட வந்து மாத்துற
பூஜை கேட்ட பூவிது பூத்ததே யாரதே பார்த்ததே,
கீழே போட்டதாவணி
வேலையாகி போனது வேலையாகி போனது.
சேலை இழுத்து விழுவதும் கொக்கி போடுங்க.
லாலலா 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 லாலலா.
அழைத்ததின் காரணம் என்னவோ?
உனக்கு பாவாடை இடைஞ்சலா இருந்தா கலட்டி இப்படி கோர்த்து போட அப்புறமா எடுத்துட்டு போயிடுவோம்.
இன்னும் இப்பதான் பிரியா
அப்புறம் அதையே தூக்கி தூக்கி காமி.
இல்லப்பா, பாவாடை ஈரமாயிருச்சு, அதை காய வைக்கிறாங்க.
என் மூத்திரம் இருந்துருச்சா?
அழைத்ததற்கு காரணம் அவருக்கு எவன் மூன்றாசை இல்லை என்று கேள்விப்பட்டேனே.
வந்திருக்கிறார் பிரம்மச்சாரி. மண் பொன் பெண் மூன்றும் கிடையாது.
அவரை வர சொல்லுங்கள். ஏழாசை நான் வர வைக்கிறேன்.
இதோ வந்து விட்டார். அவர் அவர்கிட்ட ஒரு அஞ்சு கட்ட பேட்டிலைட் இருக்கு.
மங்களம் உண்டாகட்டும்.
எங்க அதை பார்ப்போம்.
இப்ப நான் என்ன பண்ண
ஏப்பா நீ கம்பு வச்சிருக்க, அந்த அளவு இருக்குமாடா?
இதை காற்றும் பெருசு.
இது
இப்ப நான் என்ன பண்ண வேண்டும் மாமா?
அதை பிடித்து நீ உருவ வேண்டும் மாலையை.
எத மாலையே, அதாவது ஆசீர்வாதம்
ஆ வா, குளிஞ்சு ஆசீர்வாதம். காலில் விழுந்து.
விழுந்தோம்.
என்ன அதுலயே இருக்க, பிடிக்குமா?
பாடுங்க மாமா. பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழகி விடலாமா மாமா, இந்த பொம்மைக்கு காத்தடிச்சு பழகி விடலாமா? காத்தோட பரதாத்தம், காத்தோடு காத்தோடு பரதாத்தம். வேணாமா செல்லமணி மணி ஆத்திக்கோ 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 ஏ ஆத்திக்கோ ஆத்திக்கோ ஆத்திக்கோ.
சாமி, உங்களால முடியாட்டாலும் அந்த வீணையை முடிச்சுட்டு உள்ளது இல்லைங்க.
நல்ல பாட்டு, நல்ல பாட்டு, நல்ல ஆட்டம்.
ஆனா உங்களுக்கு அப்படியே குழு குழுன்னு இருக்குமே அந்த பிள்ளை பிடிச்சி கட்டி பிடிச்சி அடிக்கும் போது.
அதாவது குழு குழுல உங்களுக்கு தான் குழு குழுன்னு இருக்கு.
அடே அப்பா, ஆ
அதான் நல்லா ஆடுனீங்க, நல்ல வரவேற்பு. இப்படி ஒரு வரவேற்பை நான் பார்த்தது.
அண்ணா வெறி பிடிச்சி கிடக்கா, கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்களேன்.
இவளை பார்த்தால்
எப்படி இருக்கிறது?
பூங்கொடி அவன் நாடகமில் தோரணம் திருமயிலில் நாடகம் இவள் வாழ்க இன வாழ்க இதேழை நெஞ்சில் தொட்டு பாடும் பெண்கள் பூங்கொடி பொன்னிறங்காட்டும் பயிர் நாடகம் இவள் வாழ்க வாழ்க இணையேனை நெஞ்சில் சேர் தொட்டு பாடும் பெண்.
மூன்றாம் பிறையில் பார்த்தது பூரண நிலவாயானது, பிள்ளை தமிழை கேட்டது கன்னித்தமிழை பாடுது, பார்த்தது கன்னித்தமிழை பாடுது. அந்த வானில் தோன்றும் மேகமே அந்த வானுக்கென்று சொந்தம், அந்த வானில் தோன்றும் மேகமே என பாட சொன்ன பூங்கொடி. பூங்கொடி பொன்னிறம் காட்டும் அவஜாதையில் வெள்ளிய தோரணம் திருவைவிழுத்தார் நாடகம் இவள் வாழ்க வாழ்க வாழ்க. இந்த ஏழை நெஞ்சு செய்தி தொட்டு பாடு சொல்வது. சேலை கட்டும் கைநிலா ஆடை கட்டும் கண்ணிலா பருவம் உங்கள் கண்ணிலா பார்க்க போகும் கண்ணிலா. சேலை கட்டும் தேனிலா ஆடை கட்டும் கண்ணிலா பருவம் உங்கள் கண்ணிலா பார்க்க போகும் பெண்ணிலா. ஒரு பக்கம் பார்த்தேன் அற்புதம், ஒரு பக்கம் பார்த்தேன் சிற்பங்கள், ஒரு பக்கம் பார்த்தேன் நற்கதை என பாட சொன்ன பூங்கொடி. பூவில் காட்டும் கையில் தோரணம் திருமை நாடகம் இவளாக தொட்டு பாட்டு சொல்லன்று.
சாமி ஏன் என் தங்கச்சியை கூப்பிடவா?
எப்பா இதுதான் வாழா?
ஆமாங்க.
இல்ல இதை வச்சு நீ என்ன செய்யற?
ஒரு கிலோ அரிசி உளுந்து போட்டு ஆட்டுங்க. நீங்க வேற வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
அப்படியா?
ஆமாம்
சுவாமி.
எப்பா இந்த பிள்ளைக்கும் உனக்கும் முகச்சாடை ஒரே மாதிரி இருக்க.
ஹலோ.
ஆமாங்க. அவங்க ஆத்தால எங்க அப்பா வச்சிருந்தாருங்க,
ஏலே அறிவட்ட
ஹலோ.
தங்கச்சியா வச்சிருந்தாருங்க.
தங்கச்சியா
எத்தனை வருஷமா வச்சிருந்தாரு?
கிட்டத்தட்ட பிறந்ததுல இருந்து அவர் தான் வச்சிருக்காரு.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு
சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
எங்கிட்டு அவர் என் கூட சந்தோ ஏரியா அவர் என் கூட சந்தோஷமாவே இருக்க மாட்டார்.
சாமி நீங்க
நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போமா?
நான் பிரம்மச்சாரிமா?
சாமி
என்னைய பார்த்தா வந்துரும் உங்களுக்கு.
இல்லம்மா,
சாமி நீங்க ஆசைப்படுறீங்க, இந்த கம்பை பிடிங்க, அடிய வாடி நீ தூக்குடி சாமியில சந்தோஷமா இருக்கு.
நானும் ஆமினா மாதிரி கம்ப கொடுத்ததும் புடிச்சுக்கிட்டு இருக்கேன். சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் நீடு புகழ் ஓங்கி வாழ பரிபூர்ண வாழ்த்துக்கள்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
வள்ளியை கூட்டு வாங்கப்பா.
அப்பா தங்கச்சி
எல்லாமே தங்கச்சி.
தங்கச்சி என் தங்கச்சி பாசமான தங்கச்சி அண்ணாச்சி சொல்ல ஏ மீனாட்சி என்னோட நிலவே.
செடி உறங்கிக்க முடிச்சேன்.
தெற்கு செரியோட குடிக்கணுமானே, முருகனை போல முருகத்தை வைக்கிறமானே.
நாளென்ன
ஏதோ என் மனப்பான போகணும்.
ஆமா வானவெளி நூறு
வாசல் வழி நான் வரவா?
வானவெளி நூல் எடுத்து சேத ஒன்று
மாணவரின் தீனெழுத்து வாசல் வழி நான் வரவா?
அம்மா அடிச்சில்ல பொண்ணு நாயனி பாடுதடி
அத்த மகனாயிருக்க உன்னை எண்ணி வாழறையா?
என்ன பிடிக்கலையா?
சரியோரம் இருக்க சரியோரம் இறுக்கி பிடிக்கணுமானே, முருகனை போல முருகத்தை வைக்கிறேன் நானே.
ஆத்தோர வீடு கட்டி வீடு ஒண்ணு நான்
சீத்தோடு தாமரைய சீத்தெடுத்து நான் கொடுப்பேன்,
ஆத்தோர வீடு கட்டி வீடு ஒண்ணு தரவா.
சீத்தெடுத்து நான் தரவா?
அம்மா சின்ன பொண்ணு நாராயணி பாடுதடி
அத்த மகனாயிருக்க உன்னை எண்ணி வாழுறையா?
மாமா என்ன கோபம் என்ன புரியலையா?
இருக்க சரியோரம் இருக்க சரியோரம்
இருக்கு இருக்கு.
உன்னைய போல உருகி தடி செடியாமா?
அண்ணே எதுக்காக கூப்பிட்டீங்க?
அம்மா, நம்ம இடத்துக்கு மகான் வந்திருக்கின்றார்.
மகன் யாரு?
நாரத மகரிஷி.
யாருதரா?
ஆமாம்மா, பார்த்தேம்மா, பேசுனேம்மா, நல்லா பேசுறாருமா.
பாத்தீங்களா? பேசுனீங்களா? நல்லா பேசுற, கூப்பிடுங்க பாப்போம்.
சாமி மகானே.
மாமா வாங்க மாமா.
மங்களம்.
பால் போன்ற முகமோ பணிவான குணமோ இவையாவுமே தவயானியே வருக. வாட்டின் நான் கண்டேன் மணியால் உம்மை கண்டேன் நபி போல.
இனிதான யோகம் இசை கூடம் தாளம் இசை போற்றும் தெய்வீகம் வழிபாட்டு திருவருளே அருள் வடிவே இந்த ஜெகத்தோற்ற வாழ்க்கை. வருக வருக, உலகம் போற்றும் முத்தமறை வருக, தத்துவத்தை முகத்தவரை வருக, தனாந்தரால சாலச்சரணவரே வருக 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 என்று உங்களை என்னுடைய சார்பாகவும் மதிப்பிற்கிரிய நாட்டு மக்களின் சார்பாகவும் வணங்குகின்றேன் சுவாமி. வாழ்த்தரல வேண்டுகின்றேன்.
மங்களம் உண்டாகட்டும். செந்தாமரை மரப்பொன்று திருமுகம் மலர்ந்து அகமுகந்து சுந்தர தமிழிலே கவிமாலை புனைந்தடி என்றும் இறைவன புகழோடு வாழ்க வளமுடன். தங்கவரன் தயவால் புதுமலரே.